Fudhayl bin இயாதை விட கள்ளன் உலகத்தில் இருக்கல, அவ்வளோ பெரிய கள்ளன். களவெடுத்துட்டு வாரார். ஒரே ஒரு ஆயத்து கல்புல பட்டுச்சு. ஒருத்தர் ஓதிட்டு இருக்கிறார், காதுல விழுந்துச்சு. அன்றைக்கு அவர் தௌபா செய்தார். Fudhayl bin Iyad மன்றாடினார் அல்லாஹ் இடத்துல, தௌபா செய்தார். எப்படி மாறினார் தெரியுமா? 6 மாதம் மக்கால, 6 மாதம் மதீனால. ஒரு ஆயத்து சகோதரர்களே அப்படியே மாத்தி விட்டு பிள்ளைய வளர்த்தார். ஃபுதைல் பின் இயாதுடைய மகன் தான் அலி. 17 வயசு பிள்ளை. குர்ஆனுடைய ஆயத்தை ஓதினா மயங்கி விழுந்துரும் பிள்ளை. அப்படி பிள்ளைய வளர்த்தார் அலி. Fudhayl bin Iyad அந்த காலத்துடைய ஜனாதிபதி அன்பு வைக்க தொடங்கிட்டார், நேசம் வைக்க தொடங்கிட்டார்.